அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்க- இருக்கவங்களுக்கு பொறுமை ரொம்ப கம்மியாக இருக்கும். அது kedhu சாரம் வந்து kedhu என்ன பண்ணும்னா பொறுமை வராமல் உங்களை விடவே விடாது. ஆஹ் உங்களை வந்து உங்களை அது அதை நோக்கி தான் செயல்பட வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்களுக்கு புரியாது. அப்படிங்கிறப்போ லைஃப் காம்ப்ளிகேட்டடாக போயிட்டே இருக்கும். லேட் மேரேஜ் ஆகுறது, தே- எனக்கு என்ன லைஃப் பார்ட்னர் வரும், எப்படி நான் லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணணும்னே தெரியாது. லவ் ஃபெயிலியர் சந்திச்சிருப்பாங்க. லைஃப் பார்ட்னர்கிட்ட ஒரு இவங்க உண்மையாக இருந்திருப்பாங்க, லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு உண்மையாக இருந்திருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா இவங்க வந்து ரிசீவராகவே இருந்திருப்பாங்க, கிவ்வர்னு சொல்ல முடியாது. அஹ் ஒரு டிபெண்டன்சி மைண்ட் செட்லேயே இருக்கிறது. kedhu எப்போ இவங்களுக்கு வந்து நல்லது பண்ணும் அப்படின்னா சுயநலம் இல்லாமல், அதாவது சுயநலத்துக்கும் பொதுநலத்துக்கும் மத்தியமம்ல இருந்துடணும். இவங்க விட்டா ரொம்ப பொதுநலமாக இருந்துடுறது, இல்லை ரொம்ப சுயநலமாக இருந்துடுறது. இது ரெண்டுக்கும் இடையில இவங்க வாழ்க்கை செயல்படுது அப்படின்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம மகம் மகம் நட்சத்திரம் சுயசாரம் kedhu அடைஞ்சிருச்சு அப்படின்னாலே மகம் நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு கர்வம் ரொம்ப அதிகம் இல்லையா? ஆஹ் அதாவது தான் என்கின்ற அகந்தை அது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ இதை மட்டுப்படுத்துறதுக்கு தான் உங்கள் kedhu வந்து நிற்கும். ஒரு நிதான நிலைக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறது எப்படின்னா இவங்களோட மனசு வந்து இலகுன மனசாக இருக்கும். பிஹேவியர் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். பெண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுறவங்களா இருப்பாங்க.